Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் நீ மறந்த உன் வாழ்க்கையை பற்றி ஞாபகம் படுத்த வந்திருக்கின்றேன். எல்லா நினைவுகளையும் மறந்து இப்பொழுது உன் கஷ்டத்தை மட்டும் நீ பேசிக்கொண்டிருக்கிறாயே. அந்த நிகழ்வை பற்றி தான் நான் பேச வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்ததை உனக்கு ஞாபகப்படுத்த உன் சாயப்பா நான் உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையை நினைத்து நீ இப்பொழுது வரை கவலைப்படுகிறாயே ஒழிய உன்னால் வாழ்க்கை இழந்த இவரை பற்றி எந்த ஒரு கணமும் நீ நினைத்து கூட பார்க்கவில்லை. ஏன் இத்தனை சுயநலத்தோடு நீ இருக்கின்றாய்? நான் யாரை சொல்கிறேன் என்று உனக்கு இன்னும் தெரிந்து இருக்காது. முன்பு ஒரு காலத்தில் உன் வாழ்க்கையில் நடந்ததை பற்றி பேசப் போகிறேன். நீ உயிராக நினைத்த ஒரு நபரின் வாழ்க்கை இன்னும் அப்படியே நின்று விட்டதை போன்றதை பற்றி நான் பேசுகின்றேன். நீ சிறு வயதில் இருந்த அந்த வாழ்க்கை பற்றி தான் சொல்கின்றேன். எனக்கு பிடித்தவர்களாகட்டும் பிடிக்காதவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் அவர்களை நான் நேசிப்பேன். அவர்கள் மீது நான் அக்கறை காட்டுவேன். அவர்கள் வாழ்க்கை மீது நான் அக்கறை காட்டுவேன். அப்படி இருக்கும் பொழுது யார் ஒருவரின் வாழ்க்கையையும் அலட்சியமாக நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். நானும் பல காலமாக உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் நினைக்கிறாய். ஆனால் உன்னால் வாழ்க்கை இழந்த அந்த நபரை பற்றி நீ நினைத்து கூட பார்க்கவில்லை. யார் அந்த உறவு தெரியுமா? ஒரு காலத்தில் அன்பாக உயிராக நினைத்த அந்த உறவை உன் சுயநலத்தின் காரணமாக அந்த உறவையே மறந்து உன் வாழ்க்கையை மீது ஞாபகம் வந்து இப்பொழுது வரை முழுமையாக அந்த உறவை நீ உதறிவிட்டாயே. அது மட்டும் அன்பு இல்லையா? அது உயிர் இல்லையா? அது மட்டும் வாழ்க்கை இல்லையா? அவரின் வாழ்க்கையை பற்றி நீ இன்று வரை கவலைப்படவே இல்லை. நீ விட்டு விட்டு வந்த அந்த நொடியில் இருந்து அவரின் வாழ்க்கை அப்படியே நின்று விட்டது. அதிலிருந்து அந்த வாழ்க்கை தொடரவும் இல்லை, மனம் உடைந்து போகவும் இல்லை. என் வாழ்க்கையே வேண்டாம் என்று வாழ்க்கையை இழந்து நிற்கும் அனாதையாக இருந்து வருகிறார். நான் சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிகிறதா? யாரை பற்றி பேசுகிறேன் என்று புரிகிறதா? நன்றாக ஞாபகப்படுத்திப்பார். உன் வாழ்க்கையில் பின்னோக்கிச் செல், அப்பொழுது புரியும். இன்னும் சில நாட்களில் அந்த நபரை நான் காட்டத்தான் போகிறேன். உன்னால் வாழ்க்கை இழந்த அந்த நபரை உன் கண்முன்னே நான் கொண்டு வந்து தான் வரத்தான் போகிறேன். யாராக இருந்தாலும் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. உன் மீது அன்பாக இருந்த அவரை அன்று நீ விட்டு விட்டு வந்தாய் அல்லவா?
ஆனால் இப்பொழுது உன்னை விட்டு விட்டு போனவர்களை நீ எத்தனை குறை கூறி கொண்டிருக்கிறாய். இப்பொழுது உன்னால் ஒருவர் அழுது கொண்டிருக்கிறாரே, இதற்கு சாயப்பா என்ன செய்ய வேண்டும் என்பதை நீதான் சொல்ல வேண்டும். இன்னும் சற்று காலங்களில் உன் கண் முன் வந்து நிற்கும் பொழுது நீ அவரை பார்த்து வேதனைப்படப் போகிறாய். இனி யாரையும் வேதனைப்படுத்தாதே. இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு தடையாக இருக்கும் தருணத்தை தான் நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் கூடிய விரைவில் எல்லாம் சரி செய்து விடுகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.